நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Guna gardening ideas YouTube channel மற்றும் hyofarmsindia the complete garden store இணைந்து நடத்தும் ஒரு சின்ன பரிசு போட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போட்டியுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் நம்ம கீரை வளர்க்குறதுக்காக ஒரு க்ரோ பேக் ஸ்டாண்டு வந்து அறிமுகப்படுத்தியிருந்தோம். அந்த ஸ்டாண்டை 2 பேருக்கு பரிசாக கொடுத்துருந்தோம். அந்த பரிசு போட்டியில் கிட்டத்தட்ட 229 பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் நம்மளால் 2 பேர் தான் கொடுக்க முடிஞ்சது. இதுக்கு முன்னாடி நம்ம நடத்தின கிவ் அவே கண்டெஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒவ்வொரு ஸ்டாண்டு அறிமுகப்படுத்தும் போது ஒருத்தர் தான் நம்ம பரிசு கொடுக்க முடியுது. ஆனால் இந்த வின்னர் அனௌன்ஸ்மெண்ட்டை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போடும்போது அதில் ஒரு கமெண்ட்ஸ் பார்த்தேன். அந்த கமெண்ட்ஸில் அழுகுற மாதிரி இமோஜியை போட்டு நமக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார். இந்த கமெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன யோசனை தோணுச்சு. சரி, நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம கிவ்அவே கொடுக்கும்போது ஒருத்தருக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். ஆனால் நிறைய பேர் பதிவு பண்ணுறாங்க, ஆவலோட காத்திருக்காங்க. ஆனால் பரிசு ஒருத்தருக்கு மட்டும் தான் கிடைக்க போகுது. அதனால் நம்ம நிறைய பேருக்கு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தோண ஒரு சின்ன ஐடியா தான் இது. இந்த போட்டியில் நம்ம 10 பேருக்கு 500 ரூபாய் மதிப்புள்ள gift coupon கொடுக்க போகிறோம். இந்த gift coupon கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பொருளை நம்ம பரிசாக கொடுக்கும்போது அந்த பொருள் அவங்களுக்கு பயன்படலாம், பயன்படாமல் போகலாம். ஆனால் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி gift கூப்பனாக கொடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். ஆனால் இந்த gift கூப்பனை பயன்படுத்தி hyofarms அப்படிங்கிற கார்டன் ஸ்டோரில் ஆன்லைன்லேயோ அல்லது நேரில் ஷாப்புக்கு போயோ நீங்கள் இந்த 500 ரூபாய் மதிப்புள்ள கார்டனுக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் வாங்க முடியும். ஏன்னா நம்ம தோட்டம் சம்மந்தமான சேனல் நடத்துறதால அந்த தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் வாங்குற மாதிரி நம்ம gift கூப்பனை ரெடி பண்ணியிருக்கோம். சரி, இந்த போட்டியில் எப்படி கலந்துக்கிறது, இந்த போட்டியில் நிறைய பேர் கலந்துக்கிட்டால் எப்படி வெற்றியாளர்களை தேர்வு செய்ய போகிறீங்க, அதுக்கப்புறம் இந்த கூப்பன் எப்படி கிடைக்கும், இந்த கூப்பனை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பற்றின ஒரு விரிவான விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த போட்டியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கூகுள் ஷீட் ஓப்பன் ஆகும். அந்த கூகுள் ஷீட்டில் உங்களுடைய பெயர், தொலைபேசி எண், முகவரி எல்லாமே கேட்டிருக்கும். இது மூணுமே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த நெக்ஸ்ட் பேஜில் ஒரு கேள்வித்தாள் ஓப்பன் ஆகும். அந்த கேள்வித்தாளில் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதிலும் பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கீழே கொடுத்துருக்கும். எல்லா கேள்விகளுமே நம்ம தோட்டம் சார்ந்த கேள்விகளாக தான் இருக்கும். தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு இந்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப ஈஸியான கேள்வியாக தான் இருக்கும். சரி, பரிசு கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அதை சும்மா கொடுக்க வேண்டாமே, சும்மா ஒரு போட்டி வச்சு கொடுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த போட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த 10 கேள்விகளுக்கும் நீங்கள் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சப்மிட்டை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த நெக்ஸ்ட் பேஜில் your score அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்கோர் எவ்வளோ அப்படின்னு காமிச்சிரும். நீங்கள் 10க்கு 10 பதில் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சபாஸ் போட்டுங்க. 10 கேள்வியில் ஏதாச்சும் நீங்கள் தவறாக பதில் சொல்லியிருக்கீங்கனாலும் எந்தெந்த கேள்விகளுக்கு எது பதில் அப்படிங்கிறதையும் கீழே காமிச்சிரும். ஒருவேளை நீங்கள் தவறாக பதில் சொல்லியிருந்தாலும் அதுக்கான அந்த கேள்விக்கான சரியான பதில் என்ன அப்படின்றதையும் நீங்கள் அந்த பேஜில் தெரிஞ்சிக்க முடியும். சரி, அதுக்கப்புறம் எத்தனை பேர் இந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க, அதில் எப்படி வெற்றியாளரை தேர்வு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 பேர் மட்டும்தான் 10 கேள்விக்கும் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த 10 பேருக்குமே பரிசு கிடைக்கும். அப்படி இல்லை 10க்கும் மேற்பட்டவர்கள் 10க்கு 10 வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த எல்லாருடைய பேரும் எடுத்து நம்ம எப்போவுமே குலுக்கல் முறையில் தேர்வு செய்கிற மாதிரி ரேண்டம் நேம் பிக்கர் அப்படிங்கிற ஒரு ஆப்பில் போட்டு அதில் குலுக்கலில் வரக்கூடிய முதல் 10 பேருக்கு இந்த பரிசுகளை வழங்குவோம். இந்த பரிசுகளை எப்படி உங்களுக்கு வழங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு gift voucher தான் கொடுக்க போகிறோம். அதாவது gift கோடு வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம். இந்த gift கோடை பயன்படுத்தி நீங்கள் hyofarmsindia அப்படிங்கிற ஆன்லைன் வெப்சைட்டில் போயிட்டு கார்டனுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கிக்க முடியும். அப்படி இல்லை நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா நாவலூரில் இருக்கக்கூடிய hyofarmsindia அப்படிங்கிற கார்டன் ஷாப்பில் போயிட்டு இந்த கோடை காமிச்சு நீங்கள் 500 ரூபாய்க்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்க முடியும். ஒருவேளை நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய பொருட்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த பொருட்களை செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு பேமெண்ட் பேஜில் போயிட்டு gift coupon அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல இந்த கோடை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் பேஜிலேருந்து 500 ரூபா லெஸ் ஆயிரும். மீதி அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பொருட்களாக அனுப்பும்போது அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படலாம் அல்லது தேவையில்லாமல் இருக்கலாம். இருந்தாலும் நம்ம கொடுத்ததுக்கப்புறம் அந்த பொருளை வாங்கி சும்மா வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி gift கூப்பனாக கொடுக்கும்போது உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த பொருளும் தேவையில்லை அப்படின்னா கூட உங்கள் நண்பர்கள் யாருக்காச்சும் இந்த பொருள் தேவைப்பட்டால் கூட அவங்களுக்கு இந்த கூப்பனை அனுப்பி இந்த ஆன்லைன் ஷாப்பில் நீங்கள் போய் ரெடீம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ பரிசுகள் கொடுக்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுக்காம நிறைய பேர் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது தோண ஒரு சின்ன ஐடியா தான் இது. இந்த ஐடியா எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இல்லை இதில் இன்னும் சில மாற்றங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதுவும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் அதை பற்றி யோசிப்போம். இந்த போட்டியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி போட்டியில் கலந்துங்க. இந்த பரிசு உங்கள் நண்பர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் தோட்டம் சம்பந்தமான சில தகவல்களை தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டியெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.